அசோச்யா நன்வசோச்சஸ்துவம் பிரக்ஞாவாதாம்ச பாஷசே கதாசு நகதாசும்ச்ச நானுஷோச்சந்தி பண்டிதாக. ஆம் பார்த்தா, சென்றவர்கள் சென்றவர்கள்தான். ஞானிகள் செல்லாதவர்களைக் கண்டு அழுவார்கள். இது அவர்களுடைய ஞானத்தை காட்டும். மரணத்தைக் கண்டு வருந்துவதில்லை, பிறப்பைக் கண்டு அழுவதில்லை. உனது போக்கு ஞானிகளுக்கு நிகரானது. ஆனால் நீ மூடனைப் போல் பேசிக் கொண்டிருக்கிறாய். வருந்துவதற்கு முன்பு ஒன்றை யோசி. நீ யாருக்காக வருந்துகிறாயோ அதற்கு அவர்கள் தகுதியானவர்களா என்று.
அப்படியானால் பிதாமகருக்காகவும் குருதேவருக்காகவும் வருந்தக்கூடாதா?
அவர்கள் வருத்தத்திற்குரியவர்கள் என்றால் நான் இதை கூறியிருக்கவே மாட்டேன். நீ உண்மையை தெரிந்து கொள் பார்த்தா. தத்துவத்தின் மூலம் சரீரம் அல்ல, ஆன்மாதான். மரணம் அதன் யாத்திரையின் முடிவும் அல்ல. ஏனெனில் அந்த யாத்திரையே இறுதியில்லாதது. மரணம் என்பது வெறும் கட்டம்தான். இதை புரிந்து கொள். மூச்சின் முடிவு காற்றின் இறுதி அல்ல. இன்னொன்றையும் தெரிந்து கொள். முதலில் உயிரினங்கள் பாலகர்கள், பிறகு அவர்கள் வாலிபர்கள், அடுத்து வயோதிகர்கள், பின்பு மரணம். ஆனால் இந்த யாத்திரை சரீரத்தினுடையது. ஆன்மா இதையும் தாண்டிச் செல்கின்றது. அது ஒரு சரீரத்தை விட்டு வேறொரு சரீரத்தை தழுவிக்கொள்கிறது. ஆகையால் எந்த யாத்திரை மரணத்தில் முடிவடைகின்றதோ அது வெறும் சரீரத்தின் யாத்திரைதான் பார்த்தா, ஆன்மாவின் யாத்திரை அல்ல. ந ஜாயத்தே மிரியத்தே வா கதாச்சித் நாயம் பூத்வா பவிதா வா ந பூயஹ அஜோ நித்ய சாஸ்வதோ யம் புராணோ ந ஹன்யதே ஹன்யமானே ஷரீரே. ஆன்மாவின் யாத்திரை முடிவில்லாதது பார்த்தா. அதன் யாத்திரையின் ஒரு புள்ளியின் மீது சரீரம் பின்தங்கி விடுகின்றது. யாத்ரீகன் பயணத்தை தொடர்கிறான். அவன் மீண்டும் வேறொரு சரீரத்தை அணிந்து கொள்கின்றான். நாம் எவ்வாறு பழைய ஆடையை கழற்றி புத்தாடை அணிகிறோமோ அவ்வாறு. வாசான்சி ஜீரணானி யதா விஹாய நவானி கிரகணாதி நரோபராணி ததா ஷரீராணி விஹாய ஜீர்ணானி அந்யானி சஞ்யாதி நவானி தேஹி. பார்த்தா, அழிவென்பது ஆன்மாவிற்கு கிடையவே கிடையாது. பிறகு நீ வருந்துவது எதன் அழிவிற்காக? ஆடைகளின் அழிவிற்கா? ஆனால் ஆடைகள் அழிவற்றதல்லவே, அவற்றை கழற்றுவதற்காகத்தானே அணிகிறோம். ஆன்மா மரணம் எய்தாது, எப்பொழுதும் மரணம் எய்தாது.
ஆனால் இங்கே எதிரில் இருப்பவர்கள் இந்த யுத்தத்திற்கு பிறகு உயிரோடு இருப்பார்களா கேசவா? உயிரோடு இருப்பார்களா?
<laughs> இருப்பதும் இல்லாததும் எது பார்த்தா? அவர்கள் இல்லாத நேரம் இருந்ததே இல்லை. யாம் இல்லாதது, நீ இல்லாதது என்று எதுவுமே கிடையாது. அப்படி ஒரு நேரம் வரவே வராது. யாம் இல்லாத நேரம், நீ இல்லாத நேரம், அப்படி ஒரு நேரம் கிடையாது. ஆகையால் நீ எந்த பிரமையில் ஆழ்ந்துள்ளாய் பார்த்தா? நிகழ்கால வாழ்க்கைதான் நிரந்தரம் என்பதிலா? நிகழ்கால வாழ்க்கை நிரந்தரமான வாழ்க்கை இல்லை பார்த்தா. நாம் இருந்தோம், நாம் இருக்கிறோம், நாம் இருப்போம். எஞ்சியுள்ளது சுகதுக்கம். அதனால் என்ன? இவை காலம் போன்றவை, வந்து போய்க் கொண்டிருக்கும். குந்தி புதல்வனே, சுகதுக்கங்களை எவன் சமமாக காண்கின்றானோ, அவற்றால் பாதிக்கப்படாமலேயே அதை தாங்குகின்றானோ, அவனே சித்தப்பிரக்ஞன், அவனே மோட்சத்திற்கு உரிமையுடையவன். மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய ஸ்ரீதோஷ்ண சுக துக்கதாக ஆகமா பாயினோ நித்யான் தாந்திதி சஷ்வ பாரத. பரதனே, அழிப்பதும் அழிவதும் என்ற குழப்பத்தை விடு. ஏனெனில் மரணம் யாருக்கு சம்பவிக்கும் எனில் அவன் பிறந்திருக்க வேண்டும். ஆன்மா காலவரையற்றது, காலனுக்கு அப்பாற்பட்டது பார்த்தா. ஜனனம் உடலுக்குரியதுதான், ஆன்மாவிற்கல்ல. ஆன்மா பிறப்பதே இல்லை எனில் அதன் மரணம் எவ்வாறு சம்பவிக்கும்? ஆன்மா ஒருவனுள் உள்ளது பார்த்தா. ஆ, அது காலத்தின் இரு கரைகளிலும் உண்டு, காலத்தின் போக்கிலும் தான். அது ஜனனமற்றது, நிலையானது, அழிவற்றது, உருவமற்றது, அருவமற்றது. ஆகையால் அழிவதையும் அழிப்பதையும் நினைத்து கவலைப்படுவது தேவையற்றது பார்த்தா, தேவையில்லை. மரணம் என்பது சரீரத்திற்குத்தான். அதன் மரணத்தின் பின்பும் கூட ஆன்மா அழிவதில்லை. ஏனெனில் எந்த ஆயுதமும் அதை வெட்டாது, அக்னி அதை எரிக்க இயலாது, நீரால் நனைக்க இயலாது, காற்று அதை உலர வைக்காது. நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தகதி பாவகா ந சைனம் கிளேதயந்த்யாபோ ந சோஷயதி மாருதா.
இனியும் என்ன கவலை பார்த்தா?
ஜனார்த்தனா, நான் எனது பிதாமகர் என்று சொல்கிறேனே, நான் எனது தூசு பிடிந்த உடைகளோடு ஒரு ஆன்மாவின் மடியில் தான் சென்று வந்தேனா? அவர் அந்த வெள்ளாடை உடுத்திய வயோதிக வீரர் அந்த தேரில் நிற்கிறாரே, அவர் வெறும் ஒரு ஆன்மா தானா? அவரது சரீரமானது அதை ஆன்மாவின் வஸ்திரம் என்கிறீர்களே, பலமுறை எனக்கு ஆசீர்வாதம் அளிக்க அதன் கைகள் எழவில்லையா? அதோ அந்த வயோதிக அந்தணர் வெறும் ஒரு அந்தணர் தானா? அவர் எனக்கு வித்தைகள் கற்றுத் தந்தாரே. கேசவா, இந்த ஆன்மாவின் அழிவின்மையை, ஸ்திரத்தன்மையை தவிர நாசமின்மையை உணராமல் இல்லை. ஆனால் எந்த உடல்களை பற்றி பேசுகின்றேனோ அந்த உடல்கள் எனது உறவுகள் தானே. ஆன்மா ஜென்மம் எடுப்பதில்லை கேசவா, ஆன்மா ஜென்மம் எடுப்பதில்லை. ஆனால் மனிதர்கள் பிறப்பதுண்டே, மனிதர்கள் பிறப்பதுண்டே.
ஆ, மனிதர்கள் பிறக்கிறார்கள் பார்த்தா. ஆனால் இந்த வாதத்தை சற்று முன்னே எடுத்துச் செல்வோம், சற்று முன்னேறுவோம். எவன் பிறக்கிறானோ அவன் மரணம் நிச்சயம். நிச்சயமானதற்கு வருத்தமே. பிறப்பவர்கள் என்றாவது ஒரு நாள் இறக்கத்தான் வேண்டும். ஆனால் இந்த மரணமும் அந்தமல்ல. ஏனெனில் இறப்பவன் மீண்டும் பிறப்பான். இது மறுக்க முடியாத உண்மை. ஆகையால் இந்த உண்மையை தவிர்க்க இயலாது. நீயோ யாமோ மற்றவரோ கங்கை மைந்தர் பீஷ்மரிடமோ இச்சை மரணம் எனும் வரம் உள்ளது. ஆனாலும் மரணம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்றல்லவா? பிறப்பு, இறப்பு, மறுபிறப்பு என்ற நீண்ட பாதையில் வருத்தத்திற்கு இடமேது பார்த்தா? எதற்காக வருந்துகிறாய்? யாரெல்லாம் எதிரில் நிற்பதாக நீ காண்கிறாயோ பார்த்தா, அவர்கள் முன்பும் இருந்தார்கள். ஆனால் யார் என்று நீ அறிய மாட்டாய். அவர்கள் மறுபிறவியிலும் உண்டு. ஆனால் எதுவாக என்பதையும் நீ அறிய மாட்டாய். அவர்களது வாழ்க்கை என்பது பிறப்பு இறப்பு என்ற இரு புள்ளிகளுக்கு அப்பால் கிடையாது. அப்படி இருந்தாலும் அது தெரியாதது, அறியாதது. அதாவது இப்பிறப்பிற்கு முன்பும் அவர்கள் உன்னவர்கள் அல்ல பார்த்தா, இப்பிறப்பிற்கு பிறகும் இருக்க இயலாது.
ஆகையால் பார்த்தா, எவருடைய வாழ்க்கையில் மரணம் உண்மையாகின்றதோ அவர்களது வாழ்க்கையின் தவிர்க்க முடியாத உண்மையை தவிர்க்க இயலாது, மாற்றவும் இயலாது. பிறகு கவலை ஏன்? கவலை எதற்கு? இந்த பிதாமகர், குரு சிரேஷ்டர்கள், சகல மனிதர்கள், இவர்களில் யாரையுமே நீ இந்த ஜென்மத்திலும் முழுமையாக அறிந்திருக்க முடியாது, அடுத்த ஜென்மத்திலும் அறிய இயலாது. இதன் பிறகும் நீ கவலைப்படுவது அர்த்தமற்றதல்லவா? யோசித்துப்பார். அவ்யக்தாதீனி பூதானி வியக்த மத்யானி பாரத அவ்யக்த நிதனான்யேவ தத்ர காபரிதேவன.
இந்த தேவகி மைந்தன் எனது அருமை அர்ஜுனனை அமைதிப்படுத்துகிறானா, இல்லை தூண்டி விடுகிறானா? என்ன, அர்ஜுனன் இதை ஒப்புக்கொள்வானா சஞ்சயா? அவனது பெரியப்பாவை பொறுத்தவரை அவனுக்கு கடமைகள் கிடையாதா? என்ன, வம்சத்தின் சம்பந்தங்களை அவன் நிராகரித்து விடுவானா? அவனது அஸ்திரங்களினால் எனது மைந்தர்களை தாக்குவானா?
நான் இதற்கான விடையை அளிக்க இயலாது அரசே. இதற்கான விடையை ஒன்று தேவகி மைந்தர் Krishna அளிக்க வேண்டும், அல்லது அர்ஜுனர் அளிக்க வேண்டும்.
எனக்கு இந்த கேள்விகளுக்கான விடை தெரிய வேண்டும் சஞ்சயா. உன்னிப்பாக கேள், கேள்.
உத்தரவு.
போரை தடுக்க இயலவில்லை. குழம்பினார்.